காட்டப்பட்ட சுற்றில் காட்டப்பட்ட சுற்றில் உள்ள சுற்றில் உள்ள ஒரு களத்தின் அகத்தடை, சரி, ஒரு களத்தின் அகத்தடை புறக்கணிக்கத்தக்க களத்தினூடாக புறக்கணிக்கத்தக்கது களத்தினூடாக செல்லும் ஓட்டம் யாது? அப்போ களத்தினூடாக செல்கிற ஓட்டம் தான் கேட்குறோம். சரியா? அப்போ யாருன்னு கேட்டால் சரியா படத்துக்கிறோம் இப்போ. ஓகே, சரி வந்துட்டு இதில் ரெண்டு ஓம். சரியா? இதை விட்டு இதில் ஒரு ஓம், இதில் ஒரு செக்டர் வருது ஆறுக்கு பன்னெண்டு. அப்போ இது ரெண்டு ஓம். எத்தனை ஆறு தசம் அஞ்சு வோல்ட் என்ன பற்றி நீங்கள் ஆறு ஓம். இது எத்தனை? பன்னெண்டு ஓம். இதில் அப்படியே வந்தீங்கடா ஒரு ஓம், ரெண்டு ஓம், நாலு ஓம், பத்து ஓம், ரெண்டு ஓம், ரெண்டு ஓம், நாலு ஓம், இங்கால எட்டு ஓம். படத்தை கிரியாச்சா? இதுக்கு மின்னோட்ட கணக்கு போடலாம், பட் வலையமைப்பாக இருக்குது. பட் வலையமைப்பு செய்யக்குள்ள ஒரு சின்ன ஒரு கான்செப்ட் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த உய்த்தலின் பாலம் ஒன்று இருக்குடா. அது என்னென்னா, இப்படி ஒரு செட் இருந்தா, சரியா, இப்படி ஒரு நாலு செட் இருந்தா, சரியா, நாலு தடையை கொள்ளி இருக்கன். இந்த R one, R two, R three, R four. இந்த ஆர் ஒன் ஆர் டூ கூடையிலான பின்னமும் இந்த ஆர் த்ரீ ஆர் ஃபோருக்கான விகிதமும் ஒன்றா இருந்தால் இந்த நடுவுக்குள்ளால் போகிற பாலச்சுற்று என்ன செய்யுமெண்டா வேலை செய்யாது. இப்போ கரண்ட் மூண்டை உடையாது. இதுக்குள்ள நடுவில் ஒரு ஆர் ஃபோர் ஐ ஃபைவ் இருக்குண்டா, இந்த ஆர் ஃபைவ் எப்போ வேலை செய்யாமல் போகும்டா, இதுக்கு இதுக்கான விகிதமும் இதுக்கு இதுக்கான விகிதமும் சமனாக இருக்கும்போது இந்த சுற்று வேலை செய்யாது. அதாவது சமஅழுத்த புள்ளியாக இருக்கும் இதில். அப்போ ஆர் ஒன்னுங்கள் ஆர் டூவும் ஆர் த்ரீங்கள் ஆர் ஃபோரும் எப்போ சமனாக இருக்கோ அந்த டைமில் ஆர் ஒன்னுங்கள் ஆர் டூவும் ஆர் த்ரீ ஆர் ஃபோரும் வேலை செய்யும்போது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா இந்த சுற்று வேலை செய்யாது. நடுவில் சுற்று ஏன்னா நாங்கள் இதில் என்ன செய்வோம், கரண்ட் இங்கே சமஅழுத்தம் என்றாலே இதுக்குள்ளால கரண்ட் போகாது. இந்த இடம் சமஅழுத்தம் என்றால் இதுக்குள்ள அந்த கரண்ட் இதுக்குள்ளால போகாது. இதுதான் கான்செப்ட், விளங்குதா? இதுக்குள்ள சமஅழுத்தம், இது ரெண்டு புள்ளி சமஅழுத்தமாக இருக்கும் விகிதம். இதுக்கும் இதுக்கும் எதிராக இருக்க வருங்க, ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் ஆர் த்ரீக்கும் ஆர் ஃபோருக்கும். சரியா? சம அழுத்த விகிதமாக இருக்கும். இல்லை ஆர் த்ரீக்கும் ஆர் ஃபோருக்கும் எடுக்கலாம். ஆர் த்ரீக்கு ஆர் ஃபோர் ஒன்னும் ஆர் த்ரீ மாறி எழுதலாம் தானே. ஆர் த்ரீ ஆர் ஒன்னுங்கள் ஆர் த்ரீ, அதே மாதிரி ஆர் டூங்கள் ஆர் ஃபோர். எப்படினாலும் இந்த விகிதம் சமனாக இருக்கணும். சரியா? சமனாக இருந்தால் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அதுக்குள்ளே கரண்ட் ஓடாது. சரியா? ஏண்டா இந்த செட்டை எடுத்தனாண்டா, இந்த செட் இங்கே பாருங்கள், இதில் அதே செட் தான் இருக்குது. இங்கால ரெண்டு, இங்கால ஒன்று, இங்கால பாருங்கள் ரெண்டு நாலு. இதுக்கு இதுக்கு இடையிலான விகிதம் என்ன? ரெண்டுக்கு ஒன்று. இதுக்கு இதுக்கு இடையிலான விகிதம் என்ன? நாலுக்கு ரெண்டு. ரெண்டு கொண்டு தான் நிலையின. அப்போ இங்கே எப்படி எழுதணும்? நாலுக்கு ரெண்டு. அப்போ இதை வெட்டி விட்டோம்னா எத்தனை? ரெண்டுங்கள் ஒன்று வருதா? அப்போ விகிதம் ரெண்டு சமனாக இருக்குது. அப்படி இருந்தால் இந்த எட்டு ஓம்ன்றது வேலை செய்யாது. ஏன்னா நாங்கள் கரண்ட் கணக்கு கட்டிருந்தோம்னா இப்படி மூண்டா பிரிக்கும். மூண்டா பிரிஞ்சு இதுக்குள்ளால போயிட்டு இதுக்குள்ளால சுற்றி அடிக்குமெல்லாம் இல்லை. சரி, சமஅழுத்த புள்ளி, அதனால் வேலை செய்யாது. இந்த ரெண்டு செட்டு வேலை செய்யாட்டி அப்போ என்ன, இந்த செட்டை மட்டும் அப்படி எடுக்கிறேன். சரியா?
இப்படி முன்னுக்கு ரெண்டு ஓம் நாலு ஓம், இதில் ரெண்டு ஓம் இருக்குது, இதில் நாலு ஓம் இருக்குது, இங்கால ஒரு ஓம் ரெண்டு ஓம். அப்போ இது ஒரு ஓம், இது ரெண்டு ஓம். அப்போ இதுக்கான சுற்று சம சுற்று காணலாம் தானே, சமாந்தரமாக தானே இருக்குது. ஏன்னா இதுக்குள்ள வந்து மின்னோட்டம் ரெண்டாக தானே உடைய போகுது, இப்படி ரெண்டாக உடையுது. அப்போ இதுக்கு இது சமாந்தரம். அப்போ மொத்தமாக இதை கூட்டினா ஆறு, இதை கூட்டினா மூன்று, மூன்று ஓம் ஆறு ஓம். ஏன்னா தொடர் ரெண்டாக கூட்டலாம் தானே, இது மூன்றும் இது ஆறு ஓம். சரியா? மூன்றும் ஆறு ஓம்டா. இந்த சுற்றுக்கு சம தடை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுங்கள் மூணு ப்ளஸ் ஒன்றுங்கள் ஆறு சமணம் எவ்வளவு? போமாசி ஆறு, மூணு ரெண்டு ஆறு ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று, அப்போ மூணுங்கள் ஆறு, அப்போ ரெண்டு ஓம்னு வரப்போகுது. இந்த செட்டுக்கான சம தான் கண்டிருக்கேன். அப்போ ரெண்டு ஓம்னு போடலாம் இதை இல்லாமாக்கிட்டு. அப்போ இதை இல்லாமாக்கிட்டு ரெண்டு ஓம் போடலாமாண்டா. இப்போ இதுக்கு பார்ப்போம், ரெண்டு ஓம் ஆறு ஓம் நாலு ஓம் பன்னெண்டு ஓம். சரியா? சரியா? அதுக்கு இதை போட்டு காட்டுறேன். இந்த இது கிளிக் காட்டுறேன். ஆறு, இதில் என்ன இருக்குன்னா ஆறு ஓம் இருக்குது. சரியா? இதில் எத்தனை இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ஓம் இருக்குது. இதுக்குள்ள பத்து ஓம் இருக்குது. இதில் சரி பன்னெண்டு ஓம் இருக்குது. இதில் நாலு ஓம் இருக்குது. இதுக்கு நடுவால் பத்து ஓம் போகுது. சரியா? இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது ஆறு ஓம். இங்கே மொத்தமாக இந்த மூணையும் பார்த்து ரெண்டு ஓம் எடுத்துட்டேன். அதே மாதிரி இங்கே பன்னெண்டு, இங்கே நாலு, நடுவில் பத்து போகுது. இந்த இருக்கு. அப்போ இதுக்கு பார்த்தோம்னா ஒன்றுங்கள் மூன்றும் நாலுங்கள் பன்னெண்டும் சமனாக இருக்கும். இல்லாட்டி இப்படி பார்த்தாலும் சரி தான், ரெண்டு ரெண்டு முறை எப்படினாலும் என்ன செய்யுது, சமாளித்த புள்ளி தான் இது. அப்போ ஆறுங்கள் பன்னெண்டும் சமன் ரெண்டுங்கள் நாலு சமனாக தான் இருக்க போகுது. பிரிக்கிறீங்க ரெண்டு, இதே பிரிக்கிறீங்க ரெண்டு, அப்போ ஒன்றுங்கள் ஒன்று ஒன்று ரெண்டு, அப்போ சமலத்தமாக இருக்குது. ஆறு பன்னெண்டுங்கள் ஆறு சமம். அப்போ இந்த பத்து ஓம்ன்றது வேலை செய்யாது. அப்போ இதுக்கு என்ன செய்ய போகிறோம், இப்போ சமலத்தோட பார்க்க போகிறோம். எப்படி இந்த செட்டுக்குள்ளால பார்க்க போகிறோம். இவ்வளோ செட்டு வேலை செய்யும், இவ்வளோ செட்டு வேலை செய்யாது. அப்போ பத்தோம் வேலை செய்யாதானே. அப்போ இந்த ஆறு ஓமுக்கு இங்கே எழுதுவோம். சரியா? எப்படி இங்கே ஆறு வருது, பன்னெண்டு வருது, மேலே என்ன வருது, ரெண்டு வருது, ரெண்டு வருது, நாலு வருது. இதில் ரெண்டு ஓம் நாலு ஓம், இதில் ஆறு ஓம் பன்னெண்டு ஓம். சரி, ஆறு ஓம் பன்னெண்டு ஓம். ஓகே. இப்போ இதுக்கு தொடர இருக்கிறதால கூட்டுவோம் ஆறு ஓம். இதுக்கு எத்தனை கூட்டுவோம், பதினெட்டு ஓம். ஆறு ஓமுக்கும் பதினெட்டு ஓம் கணக்கு பார்த்தோம்னா ஒன்றுங்கள் ஆறு, என்ன சமாளம் தானே, ஒன்றுங்கள் பதினெட்டு சமாந்திரம். என்ன ரெண்டா புரியுதுலோ மின்னோட்டம். அப்போ போமாச்சு பதினெட்டு, இதை மூன்றாவது பிரிக்க பதினெட்டா மேலே இருக்க மூன்று ப்ளஸ் ஒன்று, அப்போ பதினெட்டுங்கள் நாலுன்னு வந்திருக்கு. ஓஹோ, பிரிவராதா? பதினெட்டுங்கள் நாலு, பதினெட்டு தானே, பதினெட்டு ஆறு. சரியா? அப்போ எனக்கு இப்போ மொத்தம் பதினெட்டுங்கள் நாலு வந்துட்டு. அப்போ இந்த ஃபுல் செட்டையும் நிவர்த்தி செஞ்சுட்டேன். இந்த இந்த ஃபுல் செட்டையும் இப்போ நிவர்த்தி ஆகிட்டு எங்கே எட்டோமை தூக்கி போட்டு இதுக்கும் இதுக்கும் சம தடை கண்ணான், அதாவது சமாந்தர தடை இது கண்ணான். பிறகு என்ன செஞ்சுருக்கேன், இந்த பத்தோமை தூக்கி போட்டு இவ்வளத்துக்கும் இவ்வளத்துக்கும் பார்த்தினான். அதை எடுத்து விட வந்தது என்னென்னா பதினெட்டுங்கள் நாலு. இங்கே ஒருத்தர் இருக்கு எனக்கு தொடரா இங்கே. அப்போ என்ன செய்வானு கேட்டிங்கன்னா தனியாக எடுக்கிறேன். ஆறு தசம் அஞ்சு வோல்ட்டில் கொடுத்தேன் நான். இங்கே ஒரு ரெண்டு ஓம் இருக்குது, இங்கே பதினெட்டுங்க நாலு ஓம் இருக்குது, பதினெட்டுங்க நாலு, இங்கே ரெண்டு ஓம், ரெண்டு தொடராக தான் இருக்க போகுது. அப்போ தொடராக இருக்கிற ரெண்டையும் கூட்டினோம்னா ரெண்டு ப்ளஸ் பதினெட்டுங்கள் நாலு, கூட்டினோம்னா நாலு போமாசி, இதில் ஒன்று இருக்கு. அப்போ நாலால் பிரிக்கணும், நாலு ரெண்டு எட்டு, அப்போ எட்டு ப்ளஸ் பதினெட்டு. அப்போ போட்டோம்டா சரி இருபத்தி ஆறுங்கள் நாலுன்னு வரும். பதினெட்டு எட்டு ஒன்று இருபத்தாறுங்கள் நாலு. இது என்னது? சம தடை கண்டாச்சு தான். இருபத்தாறுங்கள் நாலு தான் ஒரு சம தடை. இப்போ என்ன மின்னோட்டம் தானே கேட்குறாங்க. பழத்தினோட செல்லும் மின்னோட்டம் போகணும். இதுக்கு இதுக்கு கேட்கல. வி சமன் என்ன? I R. We எவ்வளவு? ஆறு தசம் அஞ்சு. ஆறு தசம் அஞ்சு தானே? ஆறு தசம் அஞ்சு. ஐ கேட்குறாங்க. தர என்ன? இருபத்தாறுங்கள் நாலு. அப்போ பிரிபடுறது பெருக்கப்படும், பெருக்கப்படுறது பிரிபடும். அப்போ ஐ சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆறு தசம் அஞ்சு தர நாலுங்கள் இருபத்தி ஆறு. அடே, அப்போ இருபத்தாறு ரெண்டால் பிரிச்சு ரெண்டால் பிரிப்போமா? ரெண்டால் பிரிக்கிறேன். ரெண்டு முறை இதில் பதிமூன்று முறை. பதிமூணு ரெண்டா ஐ மூணு பதினஞ்சு அஞ்சால் பிரிக்கலாமே. இப்போ அஞ்சு சைவசம் அஞ்சு. ஓ பதிமூன்று அஞ்சால் பிரிக்க சைவசம் அஞ்சு. சைவசம் அஞ்சு தர ரெண்டு எவ்வளோ வேண்டாம் உண்டு. அப்போ ஐ சமன் எவ்வளோ வேண்டாம் ஒரு ஆம்ப். சிம்பிளாக முடிச்சு விட்டோம், ஒரு ஆம்ப். இது நார்மலாக உயிர்த்தண்ட பாலத்தை மென்ஷன் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. அது அந்த சமனில் வேலை செய்யாது, அந்த தடை வேலை செய்யாது, இந்த தடையும் வேலை செய்யாது, அந்த பத்தமும் வேலை செய்யாது. அதுக்கு நான் சமவெளி தடை தான் கண்டிருக்கேன். சமவெளி தந்து போட்டு வீசமன் ஐயாவை யூஸ் பண்ணியிருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. ஓகே.